விஜய் டிவி தொகுப்பாளினி பிரியங்கா சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டார். அதைத் தொடர்ந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு காதல் செய்த பாவனி மற்றும் அமீர் இருவருக்கும் இன்று திருமணம் நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் கோலாகலமாக நடைபெற்று வருகின்றன. நடிகை Pavani Reddy விஜய் டிவியில் ஒளிபரப்பான சின்னத்தம்பி சீரியலில் கதாநாயகியாக நடித்திருந்தார். பின்னர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நல்ல புகழை பெற்றார். பிக் பாஸ் சீசன் 6இல் வைல்ட் கார்டு என்ட்ரி ஆக வந்த அமீர் நிகழ்ச்சியில் பாவனியை காதலிப்பதாக நேரிலேயே கூறியிருந்தார். தொடர்ந்து பிபி ஜோடி நிகழ்ச்சியில் இருவரும் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியில் வென்றதும் பாவனி அவரின் காதலை ஏற்றுக்கொண்டார். அதன் பின் இருவரும் ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். கடந்த காதலர் தினத்தில் பாவனி இன்ஸ்டாகிராமில் வீடியோ ஒன்றை வெளியிட்டு 3 வருடம் நிமிடங்களைப் போல சென்றது என சொல்லி திருமண தேதியை பகிர்ந்திருந்தார். இப்போது அவர்கள் திருமணம் இன்று நடைபெறவுள்ளது. பாவனியின் நெருங்கிய தோழி பிரியங்கா திருமணத்தில் பங்கேற்று மகிழ்ந்தது போல பாவனி அமீர் திருமணத்திற்கும் நண்பர்கள், உறவினர்கள் உற்சாகமாக கலந்து கொள்கின்றனர். பாவனி 2012இல் பாலிவுட் திரைப்படமான லாகின் மூலம் அறிமுகமானவர். பின்னர் தெலுங்கு மற்றும் தமிழ் திரைப்படங்களிலும் நடித்தார். கடந்த காலத்தில் பிரவீன் குமார் என்பவரை திருமணம் செய்தார். ஆனால் அவர் தற்கொலை செய்தது பாவனிக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தியது. பிக்பாஸ் நிகழ்ச்சியில் அந்த அனுபவத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இப்போது மீண்டும் வாழ்க்கையில் புதிய பருவத்தை தொடங்க உள்ள பாவனி அமீர் ஜோடிக்கு வாழ்த்துகள்.